இறையேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழின் தவக்கால சிந்தனைகள் வழியாக இறை வார்த்தைகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் நம்முடைய வாழ்க்கையில் தீய சிந்தனைகளாலும் தீய நடவடிக்கைகளினாலும் கடவுளை பிரிந்து வாழ்கின்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அத்தகைய தீய செயல்களிலிருந்து நாம் விடுபட்டு இறைவனிடம் மனதுருகி மன்னிப்பு கேட்டு இறை சித்தத்திற்கு ஏற்ற நேரிய வழியில் நம் வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கொண்டால் இறைவனது பேரன்பின் மழை நம்மீது நிறைவாக என்றென்றும் பொழியும். இறைவனுடைய உடனிருப்பை உதாசீனப்படுத்திவிட்டு இறை சித்தத்திற்கு விரோதமான வாழ்வு நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் என்றாவது ஒரு நாள் நம் தவறுகள் அனைத்தையும் உணர்ந்து கொண்டு கடவுளோடு இணைய நாம் திரும்பி வருகின்ற பொழுது நம் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்து நம்மை எந்தவித பாகுபாடுமின்றி ஏற்றுக்கொள்ள இறைவன் தயாராக இருக்கின்றார். அத்தகைய கடவுளின் கருணையை பெற்றுக்கொள்ள, நம்முடைய தவறுகளை திருத்திக் கொள்ள இந்த தவக்காலத்தை பயன்படுத்தி கொள்வோம் என்ற மன உறுதியோடு இன்றைய இறைவார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று மற்றும் பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூலறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலைநாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக என்னை வைத்து கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உன் தம்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்தையெல்லாம் அழித்துவிட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய். என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்பொழுது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். ஆமேன்.
இறையேசுவில் அன்பான இறைமக்களே, தவக்காலம் மனமாற்றத்தின் காலம். நம்முடைய தவறுகள் எத்தகைய தன்மையில் இருந்தாலும், தீய வழிகளிலே நம் வாழ்க்கையை அமைத்து கொண்டிருந்தாலும், கடவுளை மறந்து அவருடைய வார்த்தைகளை புறந்தள்ளி ஊதாரித்தனமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், நாம் செய்வதெல்லாம் தவறு, இறைவனுடைய சித்தத்திற்கு விரோதமான காரியங்கள் என்று முழு மனதோடு நாம் உணர்ந்து கொண்டு எந்த கணத்தில் இறைவனோடு இணைந்த வாழ்விற்கு நாம் திரும்புகிறோமோ அக்கணமே கடவுள் நம் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து தம் திருக்கரங்களால் நம்மை அணைத்து கொள்வார். இன்று நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையிலும் தன்னோடு என்றுமே வாழ்ந்து தன்னுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிதல் உள்ளவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தன்னுடைய மூத்த மகனை விட தன்னை புறந்தள்ளிவிட்டு சென்று தனது செல்வத்தையெல்லாம் ஊதாரித்தனமான வாழ்க்கையினால் வீணடித்துவிட்டு ஒன்றுமே இல்லாமல் வெறும் கையோடு திரும்பி வந்த இளைய மகன் மீது தந்தை தம் பாசத்தை எந்த அளவுக்கு பொழிகிறார் என்பதை நாம் அறிகிறோம். இறைமகன் இயேசுவும் கூட தன்னுடைய பணி வாழ்க்கையில் சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட பாவிகளோடும் வரி தண்டுவோரிடமும் தான் உறவாடி கொண்டிருந்தார். பாவிகள் தங்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து விலகி இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே இறை தந்தையின் விருப்பம். அந்த இறை தந்தையின் திட்டத்தை செயல்படுத்துவதற்காகத்தான் இறைமகன் இந்த புவிக்கு வந்தார். நம் பாவங்களின் பொருட்டே அவர் சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்தார். அவருடைய சாவு நமக்கெல்லாம் மீட்பை அளிப்பதாக இருக்கிறது. எவ்வித எதிர்நோக்குமற்ற அவருடைய உண்மையான அன்பினை உணர்ந்து கொண்டு அவருடைய சித்தத்திற்கு இணைந்த மக்களாக நாம் வாழ நம்மை மாற்றிக்கொள்ள இந்த தவக்காலம் நமக்கு துணை புரிய வேண்டும் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். எங்களை அரவணைத்து காத்து வழிநடத்தி செல்லும் அன்பிறைவா, உமக்கு விரோதமான செயல்களை செய்திருந்தாலும் எங்கள் குற்றங்களுக்காக எங்களை தண்டிக்காமல் உம்மோடு அரவணைத்து செல்லும் உமது கருணைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தைகளை புறந்தள்ளிவிட்டு ஊதாரித்தனமான வாழ்க்கை வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கோருகிறோம். எம்முடைய தவறுகள் குற்றங்கள் அனைத்தையும் உணர்ந்து எங்களை நாங்கள் திருத்தி கொண்டு உம்மிடம் திரும்பி வருவோம் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்த உம்முடைய கருணைக்காக நன்றி.
உம்முடைய அன்பில் நிலைத்திருந்தால் எந்த தீங்குமே எங்களை அணுகாது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம். எங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் இடர்கள் அனைத்தையும் உம்முடைய வார்த்தைகளின் துணை கொண்டு நாங்கள் எதிர்கொள்ள எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்கள் குற்றங்கள் என்ன என்பதை நீர் அறிவீர். பாவ வாழ்க்கையினால் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை சீரழித்து உம்மை நிமிர்ந்து பார்க்கக்கூட தகுதியற்றவர்களாக மாறியிருக்கிறோம். எங்கள் பாவங்களுக்கு தண்டனை அளிக்காமல் எங்கள் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும். எங்கள் வாழ்க்கை நிலையை நாங்கள் மேம்படுத்தி கொள்ள, நாங்கள் செய்கின்ற தொழில்கள் வேலைகள் அனைத்திலும் வெற்றியை அடைய உம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக எங்களுக்கு பொழியும். நோய் நொடிகள் எதுவுமே எங்களை அண்டாதவாறு அரண் போல எங்களை காத்து கொள்ளும். எங்களுள் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களுக்கு நோய்கள் நீங்கி நலவாழ்வு வாழ வழிகாட்டும். மன்னிப்பு அளிப்பதில் வல்லவரான நீர் எம் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்து உம்முடைய பேரன்பினால் எம்மை ஆட்கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பேரன்பும் கருணையும் என்றென்றும் உமதே. ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.